கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே முயற்சி தான் முதுகெலும்புன்னு வாழக்கூடியவங்க. அந்த முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி இலக்க அடைய முடியும்னு நம்பிக்கை கொண்டவங்க. பேச்சுல காரத்தை தூவி பேசினாலும் இதயத்துல ஈரத்துக்கு பஞ்சம் இருக்காது. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னாக்கா வெள்ள மனசு கொண்டவங்க. எல்லாரையும் ஈஸியா நம்புவீங்க. அதே மாதிரி எல்லார்கிட்டையுமே ஈஸியா பழகக்கூடிய குணமும் படைச்சவங்க. மற்றவங்களுக்காக நம்ம சிந்தித்த நேரத்தை நமக்காக கொஞ்சம் பயன்படுத்தி இருந்தா கூட இன்னைக்கு நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு மற்றவங்களுக்காக சிறப்பா திட்டம் தீட்டி கொடுத்திருப்போம். சிறப்பா அவங்கள வாழமும் வச்சிருப்போம், வச்சு அழகும் பார்த்திருப்போம். ஆனா நம்முடைய வாழ்க்கை எல்லாரும் பார்த்து கேலி பண்ற மாதிரி சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு. இதை மட்டும் நீங்க கொஞ்சம் மாத்திக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரும் ஒரு மாதிரி கண்ணோட்டத்துல யோசிச்சா இவங்க ஒரு மாதிரி யோசிப்பாங்க. எப்ப பார்த்தாலும் அந்த டிடெக்டிவ் மைண்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல யோசிக்கக்கூடியவங்க. ஒரு பிரச்சனையை பல கோணங்கள்ல பார்த்து அதை தீர்க்கணுங்கிற முடிவுல தீர்க்கமா இருக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட நம்மளுடைய கன்னி ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. கன்னி ராசியை பகச்சுக்கிட்டா இனி பரலோகம்தான். ஏன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க மகா சக்தியா உருவெடுக்கக்கூடிய நேரங்க. 30 வருஷத்துக்கு அப்புறம் நான் மகா சக்தியா உருவெடுக்கிறேனா, நீங்க இல்ல உங்களை உருவெடுக்க வைக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் 30 வருஷத்துக்கு அப்புறம் தான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகி இருக்கிறார். மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சியான சனீஸ்வர பகவான் தான் கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கைய ஒட்டு மொத்தமா சீரும் சிறப்புமா மாத்தி கொடுக்க போறார். அது எப்படின்னா, மீன ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் அடுத்து 3/6/2027 வரைக்கும் அல்லது அடுத்த 2.5 வருஷத்துக்கு இங்க சஞ்சாரம் பண்றதுனால தன்னுடைய மூன்றாவது பார்வையால ரிஷப ராசியும் ஏழாவது பார்வையால கன்னி ராசியும், அதாவது உங்களுடைய ராசியை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம 10ஆம் பார்வையாக Dhanusu ராசியும் பார்க்கறதுனால கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இவர் கொடுக்க போறார், கொடுக்க போறாரா கெடுக்க போறாரா? இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தாங்க கொடுக்க போறார். ஏன்னா முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், போதும்பா கன்னி ராசியை நான் சோதனைக்கு உள்ளாக்குனது, இனியாவது அவங்க நல்லா இருக்கட்டும், கொஞ்சம் போற போக்குல அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் அள்ளி கொடுத்துட்டு போனா பொழைச்சுக்கிட்டும் புள்ள அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்லது பண்ண போறார். முதல் விஷயம், வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த வெளிநாடு செல்வதற்கான யோகத்தை உண்டாக்குறார். அதே மாதிரி மற்றவங்களுடைய மூஞ்சியை பார்த்து அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க.
தெய்வ வழிபாடுகள்ல ஈடுபடுவீங்க. ஆன்மீக பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. சமூகத்துல உங்க செல்வாக்கு உயருதுங்க. அதே நேரம் இக்கட்டான சூழ்நிலைகள்ல உணர்ச்சி வசப்படாம பொறுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம். வேகத்தோடையும் இருப்பீங்க, விவேகத்தோடையும் செயல்படுவீங்க. அனைத்து காரியங்களுமே திட்டமிட்டு உங்களுடைய குறிக்கோள்களை அடையக்கூடிய வகையில ஏமாற்றங்கள்ல இருந்து இப்ப தப்பிக்க போறீங்க. புதுசா முதலீடுகள் பண்ணுவீங்க. வருங்காலத்தை வளமா மாத்திக்க போறீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் மறைய போகுது. தீயவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓட போறாங்க. அதே நேரம் உங்களுடைய உடன்பிறப்புகள், இளைய உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுடைய உறவுகள்ல இருந்த சிக்கல்கள், சலசலப்புகள் மறையுது. எல்லார்கிட்டையுமே விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. எல்லா விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்க போறீங்க. சிலர் இப்ப வசிக்கக்கூடிய வீட்டில இருந்து பெரிய வீடு கட்டி குடியேற போறீங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் அதிக முதலீடுகளை செய்வீங்க. இதனால வருமானம் குவியும். உங்களுடைய புகழ், கௌரவம் இது எல்லாமே இப்போ உயரப்போகுது. இது நாள் வரைக்கும் தேவையற்ற வீண் பழி சுமந்த நீங்க அதிலிருந்து இப்ப விடுபட போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பல மடங்காக உயரப்போகுது. அதற்கேற்ற வெற்றியும் கிடைக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்க போகுது. திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே துரிதமா நடக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகளால சந்தோஷத்தை அடைய போறீங்க. உங்களுடைய பேச்சுல அப்பப்ப கொஞ்சம் ஆணவம் தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமா இருங்க. அந்த ஆணவத்தை கைவிட்டுடுங்க. உங்களுடைய பேச்சாற்றல் அதிகமாகுது. தன்னம்பிக்கை உயரப்போகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அடுத்தவங்க நல்ல முறையில புரிஞ்சுப்பாங்க. ஆனா இத்தனை நாளா நம்ம நல்லதுன்னு போனா அது கெட்டதா வந்திருக்கும். இனி அப்படி இருக்காதுங்க. கெட்டதே உங்களை நோக்கி வந்தா கூட அது நல்ல வகையில மாறப்போகுது. வருமானம்ங்கிறது நல்ல முறையில வந்தாலும் சிலருக்கு குறுக்கு வழியில சம்பாதிக்கிறதுக்கான ஒரு மனசு தோணும். அந்த மனசை கட்டுப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நேர் வழியில மட்டும் போயிட்டீங்கன்னா இதன் மூலம் பல பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு வெளிவர முடியும். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நேர்மையை மட்டும்தான் ஆதரிப்பார். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தோம் அப்படின்னு நினைச்சோம்னா அவரு கிட்ட ஜோலி முடிஞ்சிருங்க. அந்த மாதிரி உங்களை படாத பாடுபடுத்தி எடுத்துருவார். அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. இதனால மனசுல புத்துணர்ச்சி அதிகமாகும். உங்களுடைய தோற்றத்துல பொலிவு உண்டாகுதுங்க. சிலர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு இப்ப பெற போறீங்க. அலுவலக ரீதியான பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய வேலை எல்லாத்தையுமே சரியா திட்டமிட்டு செய்வீங்க. இதனால மேலிடத்துல நம்பிக்கைக்கு உரியவர்களா உயர போறீங்க. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யறவங்க பொறுமையா செயல்பட்டு வாடிக்கையாளர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வீங்க.
வருமானம் சிறப்பா இருக்க போகுது. அதே சமயம் கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கூட்டாளி கிட்ட இருந்த கருத்து வேறுபாடு ஏற்படாம பார்த்துக்கோங்க. மனஸ்தாபம் வரக்கூடாது. அதே மாதிரி புதிய முதலீடு ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா நல்லா யோசிச்சு அதுக்கப்புறமா முதலீடு பண்ணுங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் ஒரு பங்கமும் வராது. நல்ல பெயர் புகழோட வலம் வர போறீங்க. புதிய பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. பயணங்களால நன்மை உண்டாகுது. உங்களுடைய கடமைகள் சுறுசுறுப்பா செஞ்சு முடிப்பீங்க. தொண்டர்கள் கிட்ட ஆதரவும் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உயர்வையும் பார்க்க போறீங்க. இருந்தாலும் யாரையுமே பகச்சுக்காதீங்க. உங்க வேலையில மட்டுமே கவனமா இருக்கணும். அடுத்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழுக்கும் பாராட்டுகளுக்கும் குறைவு இருக்காது. சக கலைஞர்கள் கிட்ட உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க, பொறுப்பா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி உண்டு. அதே மாதிரி சில நிறுவனங்கள்ல முந்தைய காலகட்டத்தில் நேரிட்ட மன வருத்தங்கள் இப்ப விலகுது. இப்ப உங்க உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் உண்டு. ரசிகர்கள் மத்தியில உங்களுக்கு அரவணைப்பு உண்டுங்க. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல சந்தோஷம் அதிகமாகும். உற்றார் உறவுக்காரங்க உங்களை அணுகி பயன் பெறுவாங்க. சேமிப்புல நல்ல கவனம் செலுத்த போறீங்க. கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பலம் பெறுவீங்க. மேலும் நீங்க மேக்சிமம் எல்லார்கிட்டையுமே விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா குழப்பம் இருக்காது. அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் பெருகுது. இதனால தேர்வுல நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க. உபரி நேரங்கள்ல மனசுக்கு பிடிச்ச கேளிக்கைகள் விளையாட்டுகள்ல ஈடுபடுவீங்க. அதே நேரம் நண்பர்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்கோங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் இப்ப திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 7ஆம் வீட்டில் வந்து அமர்வதனால சாதகமான பலன்கள் நிறைய இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத மட்டும் சனீஸ்வர பகவான் கொஞ்சம் உங்களுக்கு உணர்த்தி வைக்கிறார். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல அமர்வதனால குடும்பத்துல வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு அப்பப்ப வந்து போகும். ஸோ குடும்ப விவகாரங்கள்ல கவனமா இருக்கணும். பிள்ளைகளால செலவுகள் அலைச்சல்கள் வரும். மகனுக்கும் மகளுக்கும் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஸோ சாதகங்கள் அதிகமாகவும் பாதகங்கள் கொஞ்சமாக தான் இருக்குங்க. அந்த பாதகத்தையுமே நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிச்சிட முடியும். அதே மாதிரி நீங்களும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மகளுடைய கல்யாணத்தையோ மகனுடைய கல்யாணத்தையோ அலைந்து திரிந்தாவது ஜாம் ஜாம்னு நடத்தி முடிச்சிருவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மறையுது. விஐபிகள் மற்றும் வேறு மொழி பேசுகிறவங்க, வேறு மதத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மேலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியை பார்க்கறதுனால மறதியும் கொஞ்சம் தலை சுத்தலும் வந்து நீங்கும். விளம்பர மோகத்துல மயங்கி புதிய நிறுவனங்கள்ல சோப்பு வாங்குற, ஷாம்பு வாங்குற, பேஸ்ட் வாங்குறேன்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது பயன்படுத்தி உடம்பை கெடுத்துக்காதீங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தலைமுடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குங்க. இதனால புதுசா எந்த ஒரு பொருளையும் வாங்கி பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பல கட்ட யோசனை இருக்கட்டும். அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டை பார்க்கறதுனால வீடு, வாகனம் இந்த மாதிரி பராமரிப்பு செலவுகள் இருக்கும். அடுத்து 9ஆம் வீட்டையுமே சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால சேமிப்பு கரையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வெளியில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வீட்டு பொருளாதாரத்தை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. எல்லா விதமான செயல்பாடுகளும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம்ங்கிறதுனால ரொம்ப அந்த சனீஸ்வர பகவான் உணர்த்திக்கிட்டே இருக்காருங்க. அதே மாதிரி வீட்டை வந்து புதுப்பிப்பீங்க. சிலர் வந்துட்டு வீடு மாறுவீங்க. அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருந்தீங்கனாக்கா அதில் கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பனிப்போர் விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் கைகூடி வருது. அதாவது நடக்கவே நடக்காதுங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் வந்து நடத்தி வைக்கிறாருங்க. என்னன்னா உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களை சஞ்சலப்படுத்துறாரு. அதுல நீங்க உஷாரா இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா பயபுல உஷாரா தான் இருக்கான், பரவாயில்ல பொழைச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்துட்டு பாதுகாத்து நிற்பாருங்க. குறிப்பா பூர்வ புண்ணிய சஷ்டமாதிபதியான சனி பகவான் தன்னுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில செல்வதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாகும். வீடு மனை வாங்குவீங்க. இது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாகும். அழகு இளமை கூடும். கௌரவ பதவிகள் பொறுப்புகள் எல்லாம் தேடி வரப்போகுது. இல்லத்தரசிகளுக்கெல்லாம் கணவர்கிட்ட சின்ன சின்ன கோபங்கள் எல்லாமே பெருசா எடுத்துக்காம உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சக ஊழியர்கள் வந்து விமர்சித்து பேசாம உஷாரா இருங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்களுடைய உயர்வுக்கு ஒரு தடையும் இருக்காது. அடுத்து கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த முடிவுமே உங்களுடைய பெற்றோரை கலந்து ஆலோசிக்காம எடுக்கக்கூடாது. தடைப்பட்ட கல்யாணம் கைகூடி வரும். திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பெண்மணிகளுக்கு கல்யாணம் கெட்டி மேல சத்தம் நிச்சயம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் தீய நட்பினுடைய பழக்க வழக்கத்தை விட்டு ஒழிங்க. படிப்புல கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கண்டபடி கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்துறேன்னு செய்யவே கூடாதுங்க. கூட்டு தொழிலும் மேக்சிமம் வேணாம். இல்லைம்மா ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா உஷாரா இருங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவா பேசுங்க. கடையை மாற்ற கூடிய சூழல் வரும். அரிசி பருப்பு மண்டி கமிஷன் கெமிக்கல்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு லாபம் வரும். சிலருக்கு வந்து பங்குதாரர்கள் கிட்ட மோதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் முன்ன மாதிரி அடிக்கடி லீவ் எடுக்காதீங்க. மூத்த அதிகாரி கிட்ட அதிகமாக உரிமை எடுத்தும் பேசக்கூடாது. எதிர்பாராத இடத்திற்கு திடீர்னு மாற்றப்படுவீங்க. பழைய அதிகாரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒப்பந்த பத்திரங்கள்ல கையெழுத்து போடக்கூடாதுங்க. அந்த மாதிரி கையெழுத்து போடக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் பலகட்ட யோசனைக்கு அப்புறம் தான் நீங்க செய்யணும். ஆக மொத்தத்துல சனி பகவான் மாற்றம்ங்கிறது சில நேரங்கள்ல உங்களுடைய சூழ்நிலை வந்து உங்களைய சூழ்நிலை கைதியா மாத்தி வச்சாலும் உங்களுடைய அனுபவ அறிவால அந்த பிரச்சனையும் சமாளிச்சிருவீங்க, சாதிச்சும் காட்டுருவீங்க. ஸோ பயம் வேண்டாம், பதட்டம் வேணாம். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி தான் நல்லா இருக்க போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் வீண் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலம் செலவு வரும். பயணங்கள் சுகம் கொடுக்கும்.
தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் தேவை. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அடுத்து அஸ்த நட்சத்திரம், தேவையான பண உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். உடல் சோர்வு உண்டாகும். சக ஊழியர்கள் கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மேக்சிமம் பேசுறதை விட்டுட்டு செயல்பாட்டுல கவனமா இருங்க. அடுத்ததா chithirai நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், குடும்பத்துல இருக்கவங்க சொல்றத சாதாரணமா எடுத்துக்கோங்க. கணவன் மனைவியா இருக்கீங்கனாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அவங்களுடைய எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் மேலோங்கும். இது தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும், அதையும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம்ங்கிறது உங்களுக்கு அருமையா தான் இருக்கு. ஏன்னா லக்னம் ராசியிலிருந்து கேது வெளியே போறார். இதனால இனி உங்களுக்கு நல்ல காலம் தான். ஏன்னா இத்தனை நாளா கேது வந்து லக்னத்துல இருக்கிறதுனால யார்கிட்ட பேசினாலும் எரிச்சலா இருக்கும், யாருமே வேணாங்கிற எண்ணம்லாம் வந்திருக்கும், மன அழுத்தம் இருந்திருக்கும், உடம்புல வந்து சில மாற்றம் ஏற்பட்டிருக்கும், தலைவலி, வயிறு வலி இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. வீட்டில் யாரோ ஒருத்தவங்க மாதிரி நீங்க நரக வாழ்க்கையில இருந்திருப்பீங்க. இப்போ இந்த நரக வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுது. சனியுடைய பார்வைங்கிறது உங்க மேல நேரடியா விழுறதுனால நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. கை கால்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. திருமணம் ஆனவங்களுக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்குமே வாழ்க்கை நிலை சிறப்பா இருக்க போகுது. வெளிநாட்டிலிருந்து மாப்பிள்ளை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் தொடங்குறதுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே மாதிரி சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில போய் தங்குவீங்க, வெளியில போய் தொழில் தொடங்குவீங்க. வேலைக்கு சேர்றது வெற்றியை கொடுக்கும். அடுத்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகுது. குடும்பத்துல அந்நியருடைய தலையீட்டை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. புதிய நபர்கள் வந்து நம்முடைய குடும்ப விஷயத்துல தலையிடாம பாத்துக்கோங்க. நிறைய விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இரண்டாம் குழந்தைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஏன்னா குருவும் புதனும் உங்களுடைய வீட்டில் வந்து உட்காரதுனால மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் குறைவு இருக்காது. எல்லாமே பெருக்கெடுத்து ஓட போகுது. ஏன்னா கேது ராசியிலிருந்து வெளியில போறதுனால மன நிம்மதி உண்டாகுது, பதற்றம் விலகுது, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவீங்க. வயிறு பிரச்சனை, ஜீரண கோளாறு இது எல்லாமே இப்ப சரியாக போகுது. நிறைய பேர் உங்களை சந்திக்கக்கூடிய நிலைமை உண்டாக்குறாரு. எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாகக்கூடிய சூழல் உண்டாகுது. அசம்பாவிதம்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு கஷ்டமும் இனி கன்னிராசிகளுடைய வாழ்க்கையில வராது. எந்த விதமான நெகட்டிவான விஷயங்களும் நடக்காது. ஸோ எல்லாமே சாதகமாக இருந்தாலும் நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடம்னு பார்த்தோம்னா, கூட்டு தொழில் செய்றீங்க பார்த்தீங்களா, இல்லை வியாபாரம் செய்றீங்க பார்த்தீங்களா, இந்த பங்குதாரர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், நம்பிக்கை இல்லாம தகராறு வரும். அதனால எல்லா விதங்களிலுமே கவனம் தேவை, அதீத கவனம் தேவை. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. ஒட்டுமொத்தமாக சொன்ன எதை செய்யறதுக்கு முன்னாடியும் நல்லா யோசிங்க. நல்லது நடந்தா என்ன, கெட்டது நடந்தா என்ன, ஆல்ரெடி அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே உங்களுடைய வேலைக்காக, உங்களுடைய நலனுக்காக யோசிங்க, உங்களுடைய குடும்பத்துக்காக யோசிங்க.
மற்றவங்களுக்கு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யறதுக்கான வழியை நீங்க மாறணும். உங்களை கொஞ்சம் நீங்க மாத்திக்கிட்டே ஆகணும். இல்லை அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவான் நிறைய பயங்கரமான பாடத்தை கற்றுக் கொடுத்துருவாருங்க. தம்பி ஃபர்ஸ்ட் உனக்கு செய்ப்பா, அப்புறம் மற்றவங்களுக்காக பார்ப்பேன். அவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி நான் வேற கொஷின் பேப்பர் கொடுத்துருக்கேன், அவங்க அதை எழுதுவாங்க. நீ அவங்களுடைய கொஷினை வந்து நீ ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இருந்தா உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய கொஷின் பேப்பருக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லி கேட்டு தலையில கொட்டிடுவாருங்க. அதே நீங்க எல்லா விதத்திலையும் எச்சரிக்கையா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார், ஒரு குறையும் வச்சிருக்க மாட்டாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பரிகாரம் கூட எடுத்துக்கலாங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா ஒரு முறையாவது மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவானால பண விஷயத்திலையும் சரி சந்தோஷத்துக்கும் சரி 100க்கு 90% சாதகமான நன்மைகளை மட்டுமே கொடுக்கிறார். பயம் வேண்டாம். அதே மாதிரி இரண்டாவதாக நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா அணு தினமும் துர்க்கையம்மனை வழிபாடு செய்யணும். துர்க்கையம்மனுக்கு நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்ய நலம் கூடு, வரவு அதிகரிக்கும், துன்பங்கள் விலகும். அதே மாதிரி மூன்றாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க, திருநள்ளாறில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டவங்க, குறிப்பா தொழு நோய், காச நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யறது, இது எல்லாமே சனீஸ்வர பகவானால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் விலக்கி நன்மைகளை அதிகமாக நடக்க செய்யும். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்க அவருடைய கருணை பார்வை உங்க மீது விழுங்க. இதனால இவர் கொடுக்க நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. உடனே பயப்படாதீங்க. கொடுக்கறதுனா கஷ்டத்தை கொடுக்க மாட்டாருங்க, அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுப்பார், பயன்படுத்திக்கோங்க. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது அடுத்த 2.5 வருஷத்துக்கு கன்னிராசிக்கு பெருமளவில் பாதிப்பு இருக்காது. ஸோ அந்த மாதிரி 90% உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அந்த 10% மட்டும்தான். இந்த 90% கெடுக்காம நீங்க பார்த்துக்கணுங்க. அதுதான் உங்களுடைய சாமர்த்தியம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே கன்னி ராசிக்கு அடுத்த 2.5 வருஷத்துக்கு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏற்றத்தை மட்டுமே தரப்போகுங்கிறத நமக்கு உணர்த்தியாச்சு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நலமா வாழுங்க, வளமா வாழுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.